உணவு, உடை, உறைவிடம் இந்த மூன்று அடிப்படை தேவைகளில் உணவு சம்பந்தமாகவோ உடை சம்பந்தமாகவோ ஏதாவது மனிதர்களிடையே பிரச்சனை வருமானா வராது. அப்போ எது சம்மந்தமாக பிரச்சனை வரும் அப்படின்னா அந்த உறைவிடம். ஏன்னா உறைவிடம் அப்படின்றது ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி பொதுவாக நம்ம ப்ராப்பர்ட்டி அப்படின்றத நம்ம எதை சொல்லுவோம்? யூஸ்வலாக வந்து பார்த்தோம் அப்படின்னா ப்ராப்பர்ட்டி அப்படின்றது பணம், அவங்களுக்கு இருக்கிற வீடு, இதான் நம்ம ப்ராப்பர்ட்டி அப்படின்னு சொல்கிறோம். பட் ப்ராப்பர்ட்டி அப்படின்றது not limited to that. Property அப்படின்றது இன்க்ளூடிங் அவங்களுடைய குட்வில், அவங்களுடைய ஒரு காப்பிரைட்ஸ் உரிமையாக இருக்கலாம், அல்லது அவங்களுக்குன்னு இருக்கின்ற ஒரு பிராண்டாக இருக்கலாம். இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ராப்பர்ட்டி தான். ப்ராப்பர்ட்டியில் நமக்கு நிறையா வகைகள் இருக்குது. இப்போ பார்த்தோம் அப்படின்னா டேஞ்சிபிள் ப்ராப்பர்ட்டி, இன்டேஞ்சிபிள் ப்ராப்பர்ட்டி சொல்லுவாங்க. டேஞ்சிபிள் அப்படின்றது என்ன அப்படின்னா நம்ம கண்ணால் பார்க்குறது, பணம், வீடு, காரு, இதெல்லாமே பார்த்திங்கன்னா டேஞ்சிபிள். இன்டேஞ்சிபிள் அப்படின்றது பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஒரு பிராண்ட் வேல்யூவாக இருக்கலாம், அல்லது ஒரு குட்வில், ஒரு நற்பெயராக இருக்கலாம், இல்லை வந்து ஒரு காப்பிரைட்டு, இந்த மாதிரி வந்திங்கன்னா அதெல்லாம் நம்ம கண்ணால் பார்க்க முடியாது. பட் ஸ்டில் அது வந்து பார்த்திங்கன்னா அதுக்குன்னு ஒரு வேல்யூ இருக்குது. அப்போ what is the property? Property அப்படின்றது பார்த்திங்கன்னா காமனாக நம்ம someone should have the ownership. யாரோ ஒருத்தர் அதற்கு வந்து உரிமையாளராக இருப்பார். அந்த உரிமையை வந்து பார்த்திங்க அப்படின்னா should be exchangeable. அதை வந்து கொடுத்து அதுக்கு பதிலீடாக இன்னொன்று வந்து நம்ம மற்ற மனிதர்கிட்ட பெறக்கூடிய வகையில் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து நம்ம ப்ராப்பர்ட்டி அப்படின்ட்டு நம்ம சொல்லலாம். அப்போ இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி வந்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய சட்டங்களை வந்து டிஃபைன் பண்ணியிருக்காங்க. இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டி, இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டி அதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஃபினாமி டிரான்சாக்ஷன் ஆக்ட்லேயோ இல்லை சேல் ஆஃப் குட்ஸ் ஆக்டு, அப்புறம் பார்த்திங்கன்னா general classes act, registration act, I P, Indian penal code, இந்த மாதிரி நிறைய சட்டங்களில் ப்ராப்பர்ட்டிஸ் பற்றி டிஃபைன் பண்ணியிருக்காங்க. ஆனாலும் ப்ராப்பர்ட்டி அப்படின்றது வந்து பார்த்திங்க அப்படின்னா it's a wide concept தான். ஏன்னா எந்த சட்டத்துலையுமே முழுமையாக வந்து பார்த்திங்கன்னா இதுதான் ப்ராப்பர்ட்டி அப்படின்றத நமக்கு ஒரு கிளாரிட்டி, இது மட்டும்தான் அப்படின்ற மாதிரி ஒரு கம்ப்ளீட் இது கிடைக்காது. அப்போ ப்ராப்பர்ட்டி, ஓவர் the property வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு நிறைய ரைட்ஸ் இருக்குது. ஒவ்வொரு மனிதருக்குமே பார்த்திங்கன்னா ஓனர்ஷிப் அப்படின்றது ஒரு ரைட் இருக்குது. நான் தான் அதோடைய ஓனராக இருக்கும், ஓனர் நான் நான் ஓனர் அப்படின்ற பட்சத்தில் it maybe அது வந்து எனக்கு நான் அதை பர்ச்சேஸ் பண்ணியிருக்கலாம், அல்லது ஒரு இன்ஹெரிடன்ஸ் மூலிமா ஓனர்ஷிப் வந்திருக்கலாம். நான் தான் அதோடைய ஓனர் அப்படின்றப்ப நான் அதை விற்கலாம், அதை பொசிஷன் எடுத்துக்கலாம், இப்போ அதுக்கான அனுபவ உரிமை இருக்குது, அல்லது அதை நம்ம வாடகைக்கு விடலாம். அப்போ இந்த எல்லா உரிமையுமே வந்து ஓனர்ஷிப் ரைட்ஸ் வந்து கிடைக்குது. அது இல்லாமல் பொசஷன், அப்போ ஒருத்தர் வந்து ஓனராக இருக்க மாட்டார், ஆனால் அவர் வந்து பார்த்திங்கன்னா பொசிஷனில் இருப்பார், அனுபவத்தில் இருப்பார், ரொம்ப நீண்ட காலமாக இருப்பார். அப்போ அவருக்கு ஒரு அனுபவ உரிமை இருக்குது. அதுவே அந்த அனுபவ உரிமையில் சில கண்டிஷன்ஸ் உட்பட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு வருஷம் தொடர்ந்து இருந்தாங்க அப்படின்னா அதையே அந்த அனுபவ உரிமையை வச்சே வந்து அவங்க ஓனர்ஷிப் கிளைம் பண்ணுற அளவுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா அனுபவ உரிமையுடைய தாக்கம் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணுற ரைட்ஸ் இருக்குது. ஒரு இப்போ ஒரு அவங்க ஓனராக இருக்க மாட்டாங்க, பொஷன் பொஷன் அனுபவத்துலேயும் இருக்க மாட்டாங்க. ஆனால் அதோடைய கண்ட்ரோல், ஓவர் the control, ப்ராப்பர்ட்டியோட control அவங்கள்ட்ட இருக்கும். அவங்க தான் அதை யூஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதில் உள்ள பெனிஃபிட்ஸை வந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதை பார்த்திங்கன்னா நம்ம அது யூஸ் ரைட்ஸ்ன்னு சொல்கிறோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஈஸ்மெண்ட்ஸ் ரைட். ஈஸ்மெண்ட்ஸ் அப்படின்றது வந்து பார்த்திங்க அப்படின்னா அவர் நம்ம ப்ராப்பர்ட்டி நம்மளோட தான் இருக்காது. ஆனால் அந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிமிட்டட் யூசேஜ் வந்து நம்ம வந்து அலோவ் பண்ணியிருப்பாங்க. அதை வந்து நம்ம வந்து ஈஸ்மெண்ட் சொல்கிறோம். அப்புறம் மார்டேஜ் ரைட்டு. மார்டேஜ் ரைட் அப்படின்றது ஒரு ப்ராப்பர்ட்டியை வந்து நம்மள்ட்ட வந்து அடமானம் வச்சுட்டாங்க அப்படின்னா அந்த ப்ராப்பர்ட்டி மேலே நமக்கு சில ரைட்ஸ் வந்து சட்டம் கொடுக்குது. அதான் மார்டேஜ் ரைட்டுன்னு சொல்கிறோம். இப்போ இந்த மாதிரி ஓவர் the property வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வேரியஸ் டைப்ஸ் ஆஃப் ரைட்ஸ் வந்து இருக்குது. அப்போ இந்த ரைட்ஸாக நம்ம ப்ரொடெக்ட் பண்ணணும். ஏன்னா இதெல்லாம் சட்டப்படியான ஒரு உரிமையாக இருக்கும்போது தான் அது வந்து ஒரு பாதுகாக்கப்பட்ட ஒரு உரிமையாக இருக்க முடியும் இல்லையா? அப்போ வந்து நம்ம லீகலாக வந்து நம்மளுடைய ரைட்ஸ் வந்து ப்ரொடெக்ட் பண்ணியிருக்கோமா அப்படின்றது முக்கியம். லீகலாக எப்படி ப்ரொடெக்ட் பண்ணுறது அப்படின்னா சம்மந்தப்பட்ட நபர்கள்ட்ட வந்து நம்ம ரைட்டிங்கில் எழுத்துப்பூர்வமான ஒரு உடன்படிக்கையை உருவாக்கி கொள்கிறோம். அப்போ அந்த எழு வெறுமனே ஒரு எழுத்துப்பூர்வமான உடன்படிக்கை பாதுகாப்பானதா அப்படின்னா அது வந்து பாதுகாப்பானது கிடையாது. அந்த எழுத்துப்பூர்வமான உடன்படிக்கையை வந்து நம்ம என்ன பண்ணால் ரெஜிஸ்டர் பண்ணணும். ரெஜிஸ்ட்ரேஷன் ஆக்டுன்னு நமக்கு ஒரு ஆக்ட் இருக்குது. அப்போ இந்த சொத்து சம்மந்தமான ஆவணங்கள், எழுத்துப்பூர்வமான எல்லா விஷயங்களையும் என்ன பண்ணணும் அப்படின்னா ரெஜிஸ்ட்ரேஷன் ஆக்டுக்கு கீழே பதிவு செய்ய வேண்டும், ரெஜிஸ்டர் பண்ணணும். அப்போ ஒன்ஸ் அதை ரெஜிஸ்டர் பண்ணிட்டோம்னா என்ன ஆகும் அப்படின்னா it become a document. What is what is document? Document ஒரு ஆவணம் அப்படின்றது என்ன அப்படின்னா அதுக்கு ஒரு லீகலி என்ஃபோர்ஸபிள் ரைட் இருக்கும். சட்டப்படியாக நம்ம வந்து நம்ம உரிமையை வந்து நம்ம ரெஜிஸ்டர் பண்ண பின்னாடி அந்த ப்ராப்பர்ட்டி மேலே நமக்குள்ள உரிமையை சட்டப்படியாக நம்ம என்ன பண்ண முடியும்னா நிலைநிறுத்த முடியும். அதை வந்து நம்ம யார் ஒருவேளை யாராவது அதுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் பட்சத்தில் நம்ம மீட்டு எடுத்துக்கொள்வதற்கான ஒரு சட்ட பாதுகாப்பும் நமக்கு வந்து இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் மூலியமாக கிடைக்கிது. அதுக்கு தான் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா அந்த ஆவணங்கள், டாக்குமெண்ட்ஸ் என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம ரெஜிஸ்டர் பண்ணி அதுக்கு ஒரு அத்தன்டிகேஷன், ஒரு வேல்யூ அடிஷன் நம்ம வந்து கொடுக்குறோம். அதுக்கு தான் நம்ம பண்ணுறோம், ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறோம். Thank you.